Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a stunning offer. All skin service up to fifty percent, all hair service up to twenty percent. Terms and conditions apply. For booking appointments, nine eight four zero six seven seven zero five seven.
Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் யாமிருக்க பயமேன் அருண்குமார் பேசுகிறேன். சமீபத்தில் மிக முக்கியமான மூன்று ராஜகிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பெயர்ச்சியும் ராகுவினுடைய பெயர்ச்சியும் கேது பகவானுடைய பெயர்ச்சியும் நடந்திருந்துச்சுங்க. வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி சனி பகவானுடைய பெயர்ச்சி அடுத்த வருஷம் மார்ச் மாதம் ஆறாம் தேதி சனி பகவான் பெயர்ச்சியாக காத்திருக்கார். சமீபத்திய பெயர்ச்சிகளை பார்க்கும் பொழுது பார்த்தா இதுவரைக்கும் ரிஷப ராசியில சஞ்சரிச்சிட்டு இருந்து வந்த குரு பகவான் கடந்த மே மாதம் பதினொன்றாம் தேதியிலிருந்து தன்னுடைய அடுத்த வீடான மிதுன ராசியில சஞ்சரிச்சிட்டு இருக்கு. இதுவரைக்கும் கன்னி ராசியில சஞ்சரிச்சிட்டு இருந்து வந்த கேது பகவான் தன்னுடைய பின்னோக்கிய வீடான சிம்ம ராசிக்கு இடம் பெயர்ந்திருக்கார். மீனத்துல குருவனுடைய வீட்டுல சஞ்சரிச்சிட்டு இருந்து வந்த ராகு பகவான் தன்னுடைய பின்னோக்கிய வீடான கும்ப ராசியில சஞ்சரிக்க காத்திருக்கு. ஸோ இந்த மூன்று முக்கியமான கிரகங்களுடைய பலன்களும் பிறகு அடுத்து எதிர்வரக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சியினுடைய பலன்களும் ஸோ உங்க ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ண காத்திருக்கோம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு நாலாவது வீட்டில் இருந்த கேது பகவான் தன்னுடைய அடுத்த வீடான மூணாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. ராசிக்கு பத்துல இருந்த ராகு தன்னுடைய அடுத்த வீடான ஒன்பதாவது இடத்துக்கு வந்திருக்கு. அதே மாதிரி வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி ஏற்கனவே சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல ஆட்சியா இருக்கார். ஸோ மிதுன ராசிக்கு மிக முக்கியமான ராஜகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பெயர்ச்சி கடந்த மே மாதம் பதினொன்றாம் தேதி வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி நடந்தது. ஸோ குரு கம்பேரிட்டிவ்லி பார்க்கும் பொழுது பார்த்தா மிதுன ராசிக்கு ஜென்ம குருவாக வந்திருக்கார். ஸோ ஜென்ம குரு அப்படின்னும் பொழுது எல்லாருக்குள்ளேயும் ஒரு கலக்கம் இருக்கும். ஜென்ம குரு அப்படின்னு வந்துட்டாலே ஒரு சிறைப்பட்ட வாழ்க்கையை கொடுத்துருவாரோ, மன ரீதியாக ஏதாவது உளைச்சல்களை கொடுப்பாரோ, அல்லது ஏற்கனவே நம்ம நிறைய மனசஞ்சலத்தோடு இருக்கமே, நமக்கு ஏதாவது பல சிக்கல்களை கொடுப்பாரா அப்படின்லாம் மிதுன ராசிக்காரர்கள் நிச்சயமாக மனசுல தேவையற்ற கலக்கத்தோடு இருப்பீங்க. ஏன்னா மிதுனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே மகாவிஷ்ணு பிறந்த ராசின்னு சொல்லுவோம் நான் பொதுவாகவே. ஸோ ஒத்த வடிவமுடையவர்கள் நீங்கள். உங்களுக்கு முன்னாடி யார் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி நீங்களும் ரிஃப்ளெக்ட் பண்ணுவீங்க. இலகன மனசுங்க சார், கெடுக்கிறவங்க இவங்க தான் தெரிஞ்சா கூட சரிதான் சார், அவங்ககிட்டயே நான் திரும்ப போய் ஏமாறுவேன் சார். நமக்கு ஏன்னா மிதுனம் என்பது எப்படின்னா அடுத்தவங்க எப்படி நடந்துக்கிறாங்களோ அதே மாதிரி நீங்களும் நடந்துப்பீங்க. அவங்க பாசாங்க பண்ணி நம்மளை ஏமாத்தணும்னு நினைச்சா கூட அது சரி அப்படின்னு நினைச்சு பழகக்கூடிய தன்மை தான் உங்களுக்கு இருக்கும். பட் பட்டு தெளிஞ்சு வருவீங்க எல்லா விஷயத்துலையும். சரி அப்படின்னு சொல்லும் பொழுது தப்புன்னு சொல்லும் பொழுது உணர முடியாது. அது நடந்ததுக்கு பிறகு ஆமா அன்னைக்கு சொன்னாங்களே அப்படின்னு தான் நீங்கள் ரியலைஸ் பண்ணி எல்லா விஷயத்துலையும் வந்துட்டு இருந்தீங்க. பட் உங்களுக்கு ஜென்ம குருவாக குரு பகவான் வந்திருந்தாலும் ஸோ மிகச்சிறந்த ஒரு அற்புதமான காலமாக இந்த வருஷம் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முதல் காரணம் உங்களுடைய சுகஸ்தானத்தில் இருந்த கேது வெளியில வந்துட்டார்.
நாலுல கேது இருக்கும் பொழுது மிதுன ராசிக்காரர்கள் யாரை கேட்டு பார்த்தாலும் கடந்த ஒன்றரை வருஷ வாழ்க்கை என்பது சூனியம் வச்ச வீட்டில் வாழற மாதிரி தான் வாழ்க்கையே போயிருக்கும். நாலாம் இடம் என்பது சர்ப்பமனை தோஷத்தை உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஜாதகம். ஒன்று தாயை ஆட்டி படைச்சிருக்கோம், அப்படி இல்லைன்னா மனை ஆட்டி படைச்சிருக்கோம், அப்படி இல்லைன்னா செய்யற தொழில் ஆட்டி படைச்சிருக்கோம், அப்படி இல்லைன்னா வண்டி வாகனமே நீங்கள் வச்சிருந்தாலும் அதுக்கு செலவு பண்ணி மாளாது. அப்போ அம்மாவுக்கு உடல் ரீதியான பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை, அல்லது வனவாசம். மிதுன ராசிக்காரர்கள் எந்த வீட்டில் இருந்தாலும் நிம்மதி இருக்காது. சொந்த வீட்டிலே படுத்திருக்கேன் சார், அஞ்சு அடுக்கு பங்களா இருந்து கஞ்சி குடிச்சிட்டு படுக்கிற சுகம் இருக்காது. மனையில் ஏதாவது ஒன்று போனால் ஒன்றுன்னு தேவையில்லாத சிக்கல்களும் நெருக்கடிகளும் அழுத்தங்களும் வந்துக்கிட்டே இருந்தது. கஷ்டப்பட்டு கல் உடைச்சிட்டு வீட்டில் போய் படுத்து தூங்கலாம்னு நினைக்கும் பொழுது தான் தேவையில்லாத மன உளைச்சல், மனசுக்குள்ளேயே அழுத்தம். எதை நம்ம சொல்கிறது, எதை வெளியில் சொல்கிறது, எதை புழுங்கிறது, எதை விளக்கு நிறுத்திட்டு அழறதுன்ற மாதிரி இருந்துச்சு. இன்னும் ஒரு படி மேலே போய் சொன்னோம்னா எங்கேயாவது கிளம்பி வெளியே ஓடிடலாமான்னு தோணும் மிதுன ராசிக்கு. ஏன்னா அந்த நாளில் இருந்த கேது ஒரு சர்பம் எப்படி வாழ்ந்திருக்குமோ அந்த மாதிரியான வழிகளையும் வாழ்க்கையில பல்வேறு சிக்கல்களையும் அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. அந்த பிரச்சனைகள் அத்தனையும் முருகன் புண்ணியத்துல உங்களுக்கு சரியாகுது. அப்ப மனையில இருந்த சிக்கல்கள் அத்தனையும் விலகும். வீடு கட்டிட்டு பெண்டிங்ல இருந்துச்சுன்னா அந்த வீடை கட்டி முடிப்பீங்க. மனம் வாங்கணும்னு ரிஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் போய் தள்ளி போச்சு, காசு இல்லாமல் நின்றுச்சு, டாக்குமெண்ட் சிக்கல் இருந்துச்சுன்னா அது எல்லாம் சரியாகும். அம்மாவுக்கு ஆப்ரேஷன் வரைக்கும் போன உடல் உபாதைகள் எல்லாம் வெறும் மாத்திரையிலே சரி பண்ணிடலாம். அதற்கு அடுத்தது தொழிலில் கடந்த ஒன்றரை வருஷம் முடங்கி போய் எதுவுமே செய்ய முடியலன்னு நினைச்சவங்கலாம் தொழிலில் ஒரு மிகப்பெரிய பீக் பீரியடுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் வரப்போறீங்க. வண்டி வாகனத்தில் இருந்த பழுதுகள் விலகும். பழைய வண்டியை வித்துட்டு புது வண்டி வாங்கணும்னு நினைச்சவங்கலாம் கண்டிப்பாக வர இந்த ஒரு வருஷத்துல நீங்கள் வாங்கியே தீருவீங்க. அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அஞ்சாவது இடத்த குரு பார்க்கிறார். உங்களுக்கு வந்து ராசியில குரு வந்திருந்தாலும் பார்க்குற இடம்லாம் சூப்பரான இடம். பஞ்சமஸ்தானத்தை குரு பார்த்துச்சோன்னா ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கல்யாண வயசுல பிள்ளைகளை வச்சிருக்கிறவங்களுக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாண காது ஊத்தி பண்ணி நல்ல விஷயங்களை செய்வீங்க. அதே மாதிரி புத்தரம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த கருத்து மோதல்கள் சரியாகும். நான் ஒன்று சொன்னால் என் புள்ள ஒத்துக்கல, என் புள்ள ஒன்று சொன்னால் நான் ஒத்துக்க மாட்டேன், அல்லது ரெண்டு பேரும் நாங்கள் தனிமையில் இருக்கோம், பிரிஞ்சிருக்கோம், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள்லாம் குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் குதூகலத்தையும் ஏற்படுத்தும். ரொம்ப முக்கியமாக ராசியிலிருந்து ஏழாவது இடத்தை குரு பார்க்கறதுனால மிதுன ராசிக்காரர்களுக்கு காதல் கைகூடும். கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸாக நாங்கள் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், வீட்டில் ப்ரப்போஸ் பண்ண முடியல, சொல்லிட்டா பிரச்சனையாக இருக்குது, அல்லது வீட்டில் கன்வே பண்ணி நாங்கள் பிரிஞ்சிடலான் இருக்கோம், அல்லது நான் காதலிக்கிறவங்க என்னை புரிஞ்சுக்கல, அல்லது அவங்க என்னை புரிஞ்சுக்கிட்டா கூட என்னால் அந்த சூழ்நிலைகள் ஏற்றுக்க முடியல, ஸோ எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் எங்களுக்குள்ள நிறைய சிக்கல்களை கொடுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் கடவுளுடைய அருளோடு திருமண பந்தத்தில் இணையக்கூடிய வாய்ப்பை ஆண்டவன் ஏற்படுத்துவார். ஏற்கனவே பல பூஜைகள் செஞ்சுட்டேன் சார், பல கோயிலுக்கு போயிட்டேன் சார், பல வழிபாடுகளை செஞ்சுட்டேன் சார், எங்களுக்கு ஒரு ஃபேமிலி லைஃப்பில் சந்தோஷமே இல்லை சார் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் முருகனருளோடு அந்த இல்வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷத்தையும் பெறக்கூடிய ஒரு காலம். அதே மாதிரி மிதுனராசிக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா நான் சொல்லக்கூடியது, ஒன்பதாம் இடத்தில் ராகு ஏற்கனவே ஒன்பதில் ஆட்சியில் இருக்கக்கூடிய சனியோடு சேர்ந்திருக்கார். இப்போ சனி ராகுவோட காம்பினேஷன் இருந்துச்சுன்னா என்ன நடக்கும்னு சொன்னால், ஒன்பதுல ராகு பாக்கியஸ்தானத்தில் வரும்பொழுது கண்டிப்பாக ஒரு திடீர் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பணவரவையும் ஏற்படுத்துவார்.
ஏற்கனவே வாரா கடன்கள் வரும். நேற்றுக்கு நூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணது இன்றைக்கி லட்சமாக திருப்ப வரலாம். இதெல்லாம் நமக்கு என்னடா லாபம் கிடைக்க போகுதுன்னு நினச்சி தொடங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பெரிய லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். ஒரு ஸ்டேபிளாக வேலையிலே இல்லை, கடந்த ஒன்றரை வருஷமாக நான் வேலையில் நாலு வேலை மாறிட்டேன், நாலு டிரான்ஸ்ஃபரை பார்த்துட்டேன், நாலு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன், எங்கேயும் என்னால் ஒரு நிலையாக உட்கார முடியல அப்படின்னு புலம்பிட்டு இருந்த மிதுன ராசிக்கெல்லாம் இந்த வருஷத்தில் கண்டிப்பாக ஒரு நல்ல இடத்துல நிலையாக ஒரு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான சம்பளத்தோடு வேலையில் அமரக்கூடிய வாய்ப்பை ஆண்டவன் உங்களுக்கு ஏற்படுத்த போகிறார். அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் விரைய செலவுகள் பன்னெண்டுல இருக்கும் பொழுது குருவால் ஏற்பட்ட பாதிப்புகளிலிருந்து நீங்கள் தப்பிச்சிருவீங்க. இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட அன்வான்டான செலவுகள் பண்ணியிருந்தீங்கன்னா இனிமேல் அதை சுப விரயமாக மாற்றுவீங்க. கூட ஏதாவது ஒரு கடன் கொடுக்கறதுக்கு பயன்படும், ஒரு நிலம் வாங்குறதுக்கு பயன்படும், ஒரு வீடு கட்டுறதுக்கு பயன்படும், அல்லது ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கு பயன்படும், அல்லது ஒரு சவர ரெண்டு சவர நகை எடுக்கிறதுக்குரிய வாய்ப்பை கடவுள் ஏற்படுத்தி தருவார். ஸோ மிதுன ராசிக்காரர்கள் எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மூணுல கேது வந்திருக்கிறதுனால சகோதர வழி உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அண்ணன் தம்பிங்கள்கிட்ட பேசும்போது பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா ரத்த சம்பந்தமான உறவுகளுக்குள்ள தேவையில்லாத மன உளைச்சல்களை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். அதே மாதிரி ஒரே ஒரு அட்வைஸ் என்னென்னா, மூணாவது நபர்கள்ட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க, கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகுங்க. யார் மீதும் அதீத அன்பையும் பற்றையும் இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரர்கள் வைக்கக்கூடாது. அப்படி இல்லைன்னா அது ஆறாத வடுவாக உங்களுக்கு மாறிடும். ரெண்டாவது, ஏற்கனவே ஒன்பதுல சனி இருக்குது, அதோட சேர்ந்த ராகு வந்திருக்கிறதுனால ஒரு பக்கம் பாக்கியஸ்தானம் ராகு நல்லதை செய்யும் அப்படின்னு நானே சொல்லியிருந்தாலும் அந்த ஒன்பதாம் இடம் தகப்பனாரையும் குறிக்கக்கூடிய இடம். ஸோ அடுத்த ஒன்றரை வருஷம் வரைக்கும் தயவு செஞ்சு அப்பாவோட விட்டு கொடுத்து போகணும். அப்பா அம்மா சொல்கிற பேச்சை மதிக்கணும், அப்பாவுடைய உணர்வுகளை புரிஞ்சு நடந்துக்கணும். அப்படி இல்லைன்னா தந்தைக்கு தேவையற்ற உடல் உபாதைகளையும் மன உளைச்சல்களையும் தேவையில்லாத அழுத்தத்தையும் இந்த ராசியினுடைய காலகட்டம் ஏற்படுத்தும். அப்போ அவங்க கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அவங்க ஒரு வார்த்தையே சொன்னாலும் அது சரியாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு கொஞ்சம் அனுசரணையாக போங்க. அதே மாதிரி அப்பாவோட உடல் நலத்தை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துட்டாலே போதும். மற்ற எல்லா விஷயங்களும் கடவுளுடைய அருளோடு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய பலம் பொருந்தியதாகத்தான் இருக்கும். எந்த வழிபாடை செஞ்சால் மிதுன ராசிக்காரருடைய வாழ்க்கை தெளிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சனி பிரதோஷம் வரக்கூடிய காலகட்டங்களில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருக்கோவில் எதாக இருந்துச்சுன்னா அந்த கோவிலுக்கு போங்க. உங்களால் முடிஞ்சது எதுவாக இருந்தாலும் சரி கைங்கரியம் பண்ணி சாமிக்கு ஒரு படிப்பால் அல்லது ஒரு அருகம்பில் அல்லது ஒரு வில்வ மாலை வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்து மனமுருக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த கோவிலுக்கு போகும்போதே நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு பிரசாதம் மாதிரி படைச்சுக்கோங்க. ஒரு சுண்டலோ ஒரு பொங்கலோ கூட எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் கைகளால் ஒரு பத்து பேர்த்துக்கு தானத்தை கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது அந்த சனியால் ஏற்படக்கூடிய கர்ம தோஷத்திலிருந்து நம்ம தப்பிச்சுக்க முடியும். அப்பாவுக்கு வர வேண்டிய வினைகள், அல்லது பூர்வீகத்துக்குள்ள ஏதாவது சிக்கல்கள் வர வேண்டிய வினைகள், அல்லது அண்ணன் தம்பிகளுக்குள்ளே வர வேண்டிய வினைகள், அல்லது நண்பர்களால் ஏற்படக்கூடிய வினைகள் எல்லாமும் கடவுள் அருளோடு விலகும். ஸோ இந்த வழிபாடை மட்டும் நீங்கள் செஞ்சாலே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சம் பெறக்கூடியதாக இருக்கும். ஸோ மேற்கூறிய முக்கியமான விஷயங்களை மனசில் நினச்சிக்கிட்டு, ஸோ எங்கெல்லாம் உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை பதியுது அப்படின்னு நான் சொன்னனோ, ஸோ அந்த விஷயங்கள் மீதெல்லாம் நீங்கள் நிச்சயமாக நல்ல முயற்சிகளை எடுக்கும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை மிகச்சிறந்த பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ பாவ கிரகத்தினுடைய பார்வையும் அல்லது பாவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய தாக்கமும் நான் பல பேர்த்துக்கு இண்டிகேட் பண்ணியிருந்தேன். ஸோ இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து தப்பிக்கிறதுக்கு அந்த வழிபாடுகளை நீங்கள் சரியான விதத்தில் செய்யும் பொழுது நிச்சயமாக கண்கூட உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ இதை தாண்டி மனசு தான் கடவுள். இந்த மனதை நீங்கள் பக்குவப்படுத்தி இறைவனிடத்தில் ஒருநிலைப்பட்டு ஆத்மார்த்தமாக இந்த வழிபாடுகளை நீங்கள் செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு தடைகளையும் பிரச்சனைகளையும் சத்தியமாக விரட்டியடிக்க முடியும். மேலும் பல்வேறு நல்ல பல மாற்றங்களையும் பல திருப்பங்களையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இனி வரக்கூடிய அத்தனை வருடங்களும் உங்களுக்கு அமையணும்னு சொல்லி நான் வணங்கக்கூடிய முருகப்பெருமானை நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அண்ட் பல்வேறு விஷயங்களை உங்க கூட தொடர்ந்து அடுத்தடுத்து நான் பகிர்ந்துக்கிறதுக்கு காத்துட்ருக்கிறேன். ஸோ அதுவரை ரெட்ரோ ஆன்மீகத்தோடு இணைந்திருங்கள். அண்ட் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Yaamirukka Bayamen அருண்குமார். நன்றி, வணக்கம்.